ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. தேவனால் செழிப்படைகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். கிறிஸ்தவம் என்றால் தரித்திரம் அல்ல, தரித்திரத்திலிருந்து சாபத்திலிருந்து செழிப்பாய் வாழ்கிற நல்ல வாழ்க்கை. பொருளாதாரத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களை செழிப்பாய் மாற்றுவார். நான் நிற்கிற இந்த இடத்தை பாருங்க, அழகா இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை, அங்கே ஊழியத்திற்காக வந்திருக்கிறேன். தலைமை சபை அங்கே இருக்கிறது. மாலை நேரத்தில் நான் இதை பதிவு செய்கிறேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். மலை, மலைகளுக்கு மேலே அதுல ஓடி வருகிற தண்ணீர், தண்ணீருக்கு நடுவாக செழிப்பான இடம், மிக ஆசீர்வாதமான இடம். மலைகளுக்கு மேலே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். 14 கார்பின் பெண், அதுக்கு மேலே மலை, மலைக்கு மேலே செழிப்பா இருக்கு. பின்னால பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல செழிப்பு. ஆண்டவர் நல்லவர். மலைக்கு மேலே இருக்கிற இந்த கிராமங்கள், ஏலகிரி இவ்வளவு அழகா இருக்கிறது என்று சொன்னால், 1 கொரிந்தியர் 10:4 சொல்கிறது, அந்த கன்மலை கிறிஸ்துவே. ஆமென். கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட நீங்கள் செழிப்பீர்கள், வாழ்வீர்கள். பொருளாதாரத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்திலும் நீங்கள் செழிப்பாக இருப்பீர்கள் என்று மனப்பூர்வமாய் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை தியானத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்கிறது, பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தர் இயேசு, அவர் நமக்காக மரித்தவர், நமக்காக அடக்கம் பண்ணப்பட்டவர், நமக்காக உயிர் தெழுந்தவர், உயிரோடு இருக்கிற அவர் நம்புங்கள். இயேசு எனக்கு அற்புதம் செய்வார். ஜெபிக்கும் போது இயேசு எனக்கு அற்புதம் செய்வார். விசுவாசிக்கும் போது இயேசு என்னை வாழ வைப்பார். நம்புங்கள். நம்பினா செழிப்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேலை வாய்ப்பை தருவார், நல்ல கல்வியை தருவார், புதிய வழிகளை திறப்பார். ஆமென். தரித்திரங்கள் மாறும், சாபங்கள் மாறும். வனாந்தரத்திலே 40 ஆண்டுகள் மோசே வனாந்தரத்தில் இருந்தார், எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து கொண்டு. ஆனா அந்த வனாந்தரத்தில் மலைக்கு அந்த பக்கத்திலே ஒரு ஓரோப் என்கிற மலையை வைத்திருந்தார். வனாந்தரத்தின் அந்த பக்கத்திலே ஒரு மலை இருக்கிறது. அது கர்த்தர் பேசுகிற இடம், அது கர்த்தர் திட்டங்களை வெளிப்படுத்துகிற இடம், அது கர்த்தர் தலைமைத்துவத்தை ஏற்படுத்துகிற இடம். ஆண்டவர் நல்லவர். ஏமே வனாந்தரம் என்று யோசிக்கிறீர்களோ, உங்களுக்கு ஒரு ஓரைப்பு இருக்கிறது. Praise the Lord. அவர் உங்களை அழகாய் நடத்தப் போகிறார். உங்கள் மூலம் சில அற்புதங்களை செய்ய போகிறார். உங்கள் மூலம் சில அதிசயங்களை செய்ய போகிறார். ஆமென். ஒரு செழிப்பான வாழ்க்கை வரப்போகிறது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, கர்த்தரை நம்புங்கள். ஆமென். மலைகளுக்கு மேல் இருக்கிற அந்த கிராமங்கள் எவ்வளவு அழகா இருக்குமானால், கிறிஸ்துவாகிய கன்மலை மேல் கட்டப்பட்ட நீங்கள் அழகாய் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். இயேசுவை நம்புங்கள். ஆமென். இயேசுவை நம்பு, உனக்கு வராது வம்பு. அதுதான் நமக்கு தெம்பு, அதுதான் சாத்தான் மேல விழுற அம்பு. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். உம்மை நம்பி செழிப்படைய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.